அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு குருநாதர் அவருடைய அஞ்சு சீடர்களுக்கு தினமும் அவர் கற்றுக்கிட்ட பல விஷயங்கள்லேருந்து ஒரு ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவர் அவருடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தார். அதனால் அந்த சீடர்களில் ஒருத்தவருக்கு ரொம்பவே அவருடைய குருநாதர் மேலே ஒரு வெறுப்பு இருந்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தா, ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்மளுடைய குருநாதர் கற்றுத்தராரு, மித்த நேரங்களெல்லாம் அவர் வீணடிக்கிறாரு அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அதனால் அவருடைய குருநாதர் மேலே பயங்கர வெறுப்பில் அவர் இருந்தார். ஒரு நாள் அவருடைய குருநாதர்கிட்ட போய் அவர் நேரடியாகவே இந்த விஷயத்தை கேட்டுட்டார். எங்களுக்கு ஒரு நாளில் ஏன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லித் தரீங்க, மித்த நேரங்களெல்லாம் ஏன் வீணடிக்கிறீங்க? நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பல விஷயங்கள் கற்றுக் கொடுக்கலாம், ஆனால் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தையும் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொடுத்து மித்த நேரங்களை வீணடிக்கிறீங்க அப்படின்னு அவருடைய குருநாதர்கிட்ட கேட்டார். அதுக்கு அவருடைய குருநாதர் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டிருந்த பல கோழி குஞ்சுகளை வெளில விட்டுட்டு அதிலிருந்து ஒரு அஞ்சு கோழி குஞ்சுகளை பிடிக்க சொல்கிறாரு. ஒவ்வொரு கோழி குஞ்சும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அவருக்கு எந்த கோழி குஞ்சு பிடிக்கிறது, அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பயங்கர குழப்பமாகி ஒரு கோழி குஞ்சு கூட அவர் பிடிக்க முடியாத நிலைமையில அவர் போயிட்டார். இப்போது குருநாதர் அதிலிருந்து எல்லோ கலரில் இருக்கக்கூடிய அந்த கோழி குஞ்சை மட்டும் பிடி அப்படின்னு அவருடைய சீடருக்கு சொல்கிறாரு. அந்த சீடருக்கு இப்போ சுலபமாக போயிடுச்சு. ஒரே ஒரு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய கோழி குஞ்சை மட்டும் நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோழி குஞ்சை அவர் பிடிக்கிறாரு. இப்போது அவர் குருநாதர்கிட்ட கொண்டு போய் அந்த பிடிச்ச கோழி குஞ்சை கொடுக்குறாரு. அப்போ தான் குருநாதர் அவருக்கான பாடத்தை சொல்லித்தர ஆரம்பித்தார். என்ன அப்படின்னா, நான் உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லித்தரதுக்கான காரணம் இதுதான். இந்த கோழி குஞ்சுகள் பல கோழி குஞ்சுகள் இங்கே அறியும் போது அதில் ஒரு அஞ்சை பிடிக்க சொன்னப்போ உன்னால் பிடிக்க முடியல, நீ ஒன்றா ஒன்றை கூட உன்னால் பிடிக்க முடியல. அதே போல் தான் நான் பல விஷயங்களை ஒரு நாளைக்கு உனக்கு சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்னா அதை கற்றுக்கிறது உனக்கு ரொம்பவே கஷ்டம், நீ ஒன்றுமே கற்றுக்காமல் போயிடுவ. அதனால தான் உனக்கு சுலபமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா நீ ரொம்ப ஒவ்வொரு நாள் கற்றுக்க கற்றுக்க உன்னுடைய அறிவு விரிவடைஞ்சிக்கிட்டே போகும். ஒரு நாள் நீ ரொம்பவே ஒரு அறிவுடையவனாக மாறிடுவ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் சீடருக்கு புரியுது, ஆஹா, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது தான் நமக்கு நல்லது. பல பல விஷயங்களை கற்றுக்கணும்னு நினச்சா நம்ம ஒன்றுமே கற்றுக்காமல் போயிடுவோம் அப்படின்றது அவருக்கு புரியுது. இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு ஒரு இது விஷயத்தை கேட்டிருப்போம். அது மாதிரி நம்ம சுலபமாக ஈஸியாக செய்கிற இந்த விஷயங்கள் நம்ம நிறைய அதிகமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப கஷ்டமாக போயிடும். ஈஸியாக செஞ்சாலும் பர்ஃபெக்டாக நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையுடைய அர்த்தம். நன்றி.